மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான். என்னை உனக்குள்ளே தொலைத்தேன் ஏனோ தெரியல, உன்னை கண்ட நொடி இன்னோ இன்னும் நகரல. உந்தன் ரசிகை நானும் உனக்கேன் புரியவில்லை. எத்தனை ஆண்களை கடந்து வந்தேன் எவனையும் பிடிக்கவில்லை. இருபது வருடம் உன்னை போல் எவனும் என்னை மயக்கவில்லை. மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான். நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டு இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டு இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ. நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ. மன்மதனே உன்னை பார்க்கிறேன், மன்மதனே உன்னை ரசிக்கிறேன், மன்மதனே உன்னை ருசிக்கிறேன், மன்மதனே உன்னில் வசிக்கிறேன். உன்னை முழுதாக நானும் மென்று முழுங்கவோ, உந்தன் முன்னாடி மட்டும் வெட்கம் மறக்கவோ, எந்தன் படுக்கறைக்கு உந்தன் பேரை வைக்கவோ. அடிமை சாசனம் எழுதி தருகிறேன் என்னை ஏற்றுக்கொள்ள. ஆயுள் வரையிலும் உன்னுடன் இருப்பேன் அன்பாய் பார்த்து கொள்ள. மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான்.